அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 19(1) படி மேல்முறையீட்டு மனு எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஏற்கனவே தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 படி பொது தகவல் அலுவலருக்கு எப்படி நம்ம தகவல் வேண்டி மனு எழுதணும் அப்படின்னு சொல்லி பல காணொலிகள் நம்ம சேனல்ல பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா, மேல்முறையீட்டு மனு எப்படி எழுதணும், எழுதுறதுக்கு ஏதாச்சும் ஃபார்மட் இருக்கா, எவ்வளவு காலத்துக்குள் எழுதணும் அப்படிங்கறத வந்து பல நபர்கள் வந்து தகவலாவே கேட்டுக்கிட்டு இருக்கிறதன் காரணமாக இந்த காணொலியை வந்து நானும் பதிவு செய்யறேன். சரி, மேல்முறையீட்டு மனுவை நீங்க ஒரே ஃபார்மட்ல நீங்க எழுத முடியாது. ஒண்ணு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் முதல்ல நீங்க என்ன எடுத்துக்கிறணும் அப்படின்னா, ஒரு மனு கொடுக்குறீங்க, தகவல் அறியும் சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 படி நீங்க மனு கொடுப்பீங்க. அந்த மனுவை பெற்றுக்கொண்ட பொது தகவல் அலுவலர் 30 நாள் ஆகியும் 40 நாள் ஆகியும் எந்த விதமான தகவலும் வழங்க மாட்டார். அதுக்கு எப்படி மனு எழுதணும்? அடுத்து பாத்தீங்கன்னா, ஒரு தகவலை வந்து முழுமையாகவே மறுத்திருப்பாங்க. 6(1) நம்ம அனுப்பின தகவலுக்கு என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒரு சட்டப்பிரிவை மேற்கோள் காட்டி தகவல் வழங்க இயலாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, மூன்றாம் நபர் தகவல், தனிநபர் தகவல்னு சொல்லி முழுமையாகவே மறுத்திருப்பாங்க. அடுத்து ஒரு கேட்டகரி என்னன்னு பாத்தீங்கன்னா, பாதி தகவலை கொடுத்திருப்பாங்க, பாதி தகவலை கொடுக்க மாட்டாங்க. அடுத்து இந்த தகவல்கள் அனைத்தும் எங்களுடைய அலுவலகம் சார்ந்தது அல்ல, இது வேற ஒரு அலுவலகத்தை சார்ந்தது, அதனால நாங்க சட்டப்பிரிவு 6 உட்பிரிவு 3 படி மாற்றம் செய்யறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதிரி நேரங்கள்ல இந்த மாதிரி பதில்கள் நமக்கு வரும்போது எப்படி மேல்முறையீடு எழுதலாம் அப்படின்னா அடுத்தடுத்து நம்ம காணொலிகள்ல பார்க்கலாம். இப்ப நம்ம என்ன பாக்குறோம்னா, ஒரு தகவலே தராம நம்ம கொடுத்த மனுவுக்கு எந்த விதமான பதில் கடிதமே அனுப்பாம கிணத்துல போட்ட கல்லு மாதிரி அப்படியே கிடக்கும். நமக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாது. அப்ப இந்த தகவல் அறியும் உரிமை சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படின்னா, ஒரு சாமானிய மக்களும் இந்த சட்டத்தை பயன்படுத்தி தகவலை ஒரு பொது அலுவலகத்திலிருந்து ஒரு பொது ஊழியரிடமிருந்து பொது ஆவணத்தை பெறலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நல்ல குறை. இது நல்லா பாத்துக்கோங்க. பொது பொது எல்லாமே பொது ஆவணம், எல்லாமே நம்ம தகவலாக கோரக்கூடிய அனைத்துமே பொது ஆவணம் தான். அப்ப நம்ம தகவல் அனுப்பியிருந்தோம், 30 நாள் ஆகுது, பதிலே தரமாட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க எப்படி மேல்முறையீட்டு மனு எழுதணும் அப்படிங்கறதான் நம்ம முழுமையாக இந்த காணொலியில பார்க்க போறோம். அப்ப மேல்முறையீட்டு மனு எப்படி எழுதணும்? ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, பேப்பர்லயே நீங்க எழுதி பாருங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 19 உட்பிரிவு 1 படி மேல்முறையீட்டு மனு அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு மனுன்னு நீங்க கொடுத்துட்டாலே மனுதாரர் தான் போடணும். நிறைய சோசியல் மீடியாவில நம்ம பாக்குறோம், பேஸ்புக்ல பாக்குறோம், எல்லா இடத்துலயும் பாக்குறோம். அனுப்புனார் அனுப்புனார்னு போட்டே மனு எழுதுறாங்க. தயவு செய்து இந்த தவறை யாருமே பண்ணாதீங்க. அனுப்புனாருங்கிறத நீங்க போடவே போடாதீங்க. மனுதாரர் அப்படின்னு குறிப்பிடுங்க. மனுவை தருகிறேன், ஆகையால் நான் மனுதாரர் அப்படின்னு மனுதாரர் குறிப்பிடுங்க. குறிப்பிட்டு உங்களுடைய இல்ல அப்படின்னா மேல்முறையீட்டு பொருள்ல மேல்முறையீட்டாளர்னு எழுதுங்க, அது நல்லா இருக்கும். மனுதாரரையும் தாண்டி மேல்முறையீட்டாளர்னு எழுதுங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுடைய முகவரி எல்லாம் எழுதிடுவீங்க. எழுதிட்டு இங்கிட்டு பெறுநர். இப்போ ஒரு வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு நம்ம எழுதுறதா வச்சுக்கிடுவோம். பொது தகவல் அலுவலர் தரல, இப்ப மேல்முறையீடு செய்யறோம். அப்ப மேல்முறையீட்டு அலுவலர், இந்த மேல்முறையீட்டு அதிகாரி, அதிகாரின்னு எங்கேயுமே சொல்லப்படல. நிறைய பேர் வந்து கூகுள்ல சர்ச் பண்ணி சார் அதிகாரின்னா ஆபீசர்னு காட்டுது, ஆபீசர்னா அதிகாரின்னு காட்டுது. அலுவலர்னு போட்டு பாருங்க, அலுவலர்னு நீங்க போட்டாலும் அது ஆபீசர் தான் காட்டும் கூகுள்ல. கூகுள நம்பாதீங்க, அலுவலர் அப்படி. ஏன்னா அவருடைய பதவியே வந்து பாத்தீங்கன்னா மேல்முறையீட்டு அலுவலர் தான், மேல்முறையீட்டு அதிகாரி கிடையாது. நீங்க யாருமே அதிகாரின்னு நீங்க குறிப்பிடாதீங்க. அப்ப மேல்முறையீட்டு அலுவலர், வட்டாட்சியர் அலுவலகம், அந்த வட்டாட்சியர் எந்த வட்டாட்சியர் அலுவலகம் அதை நீங்க குறிப்பிட்டு மாவட்டத்தை குறிப்பிட்டுங்க. குறிப்பிட்டதுக்கு அப்புறம் பொருள் கட்டாயமாக இருக்கணும். பொருள் என்ன இருக்கணும் அப்படின்னா தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 19 உட்பிரிவின் கீழ் பொது தகவல் அலுவலரிடமிருந்து அனைத்து தகவலையும் இலவசமாக பெற்றுத்தர கோருதல் தொடர்பாக, அவ்வளவுதான். அதுக்கடுத்து பார்வை இருக்கணும். பார்வையில ஒண்ணு, பார்வைன்னு போட்டு ஒண்ணுன்னு போட்டு என்ன எழுதணும் அப்படின்னா, நீங்க ஏற்கனவே வந்து 6/1 மனு அனுப்பியிருப்பீங்களா, அந்த மனுவுடைய தேதி இப்ப 12/10/2024 அன்று நான் அனுப்பிய 6/1 மனு, தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6 உட்பிரிவு 1 கீழ் அனுப்பிய மனு நகல், நகல்னு இருக்கணும். கட்டாயம் அந்த நகலை நம்ம இணைக்கணும். ஆகையால் அது நகல்னு இருக்கணும். அது கீழே அந்த பொது தகவல் வாங்கியிருப்பாரு, அதுக்கான அக்னாலஜ்மெண்ட் நம்மகிட்ட இருக்கும். அப்ப அது கீழே பொது தகவல் அலுவலர் மனுவை பெற்றுக்கொண்டதற்கான அந்த ஒப்புகை அட்டையின் நகல், நகல்னு தான் இருக்கணும், ஒப்புகை அட்டை, அந்த நகலை குறிப்பிடுங்க. குறிப்பிட்டு கீழே என்ன இருக்கணும் அப்படின்னா மேல்முறையீட்டுக்கான காரணங்கள்.
இந்த மதிப்பிற்குரிய அலுவலர் அவர்களுக்கு, இல்ல ஐயா வணக்கம், தயவு செய்து இதெல்லாம் தவிருங்க. ஐயா அப்படிங்கிறது ஒரு இதே கிடையாது, எங்கேயுமே ஐயான்னு குறிப்பிடணும்னு சொல்லல. வணக்கம், நீங்க வணக்கம் சொன்னாப்புல அவர் பதில் கடிதத்துல வணக்கம் உங்களுக்கு எழுத போறாரா? எழுத மாட்டார்ல. வணக்கம் என்பது நேருக்கு நேராக ஒருவர் பார்த்து கொள்ளும் போது பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம். நான் வணக்கம் சொன்ன எதுக்கு வர்றவங்க சார் வணக்கம் அப்படிம்பாங்க. அதை விட்டு கடிதத்திலே நிறைய பேர் வணக்கம்னு எழுதுறீங்க. என்ன வணக்கம் ஐயா? அவர் யார் ஐயா? யாருக்கு யார் ஐயா? ஐயாங்கிற வார்த்தையை கடிதத்துல பஸ்ட் தவிருங்க. மனுவுல ஐயா வணக்கம் மதிப்பிற்கு இதெல்லாம் தவிர்த்துருங்க. உயர்திரு, தயவு செய்து உயர்திருன்னு போடாதீங்க. ஒரு பதவிக்கு முன்பு திரு திருமதி உயர்திருன்னு இருக்கக்கூடாது. இப்ப வந்து சதீஷ்குமார் குறிப்பிடுறீங்கன்னா திரு சதீஷ்குமார் குறிப்பிடலாம். இப்ப உங்களுக்கு மாவட்ட ஆட்சியரோட பேர் தெரியும் அப்படின்னா அந்த மாவட்ட ஆட்சியர் பேருக்கு முன்னாடி உயர்திருன்னு குறிப்பிடலாம். நீங்க உயர்திரு பொது தகவல் அலுவலர்னு எழுதுவீங்க. அப்ப அவங்க பெண்ணா இருந்தா என்ன பண்ணுவீங்க? ஒரு பெண் அலுவலரா இருந்தா என்ன பண்ணுவீங்க? கோச்சுக்கிற மாட்டாங்களா? என்னடா இவன் உயர்திரு, உயர்திருங்கிறது ஆணை குறிக்கும். அதனால ஒரு பதவிக்கு முன்பு உயர்திரு திருமதி திரு என்பதை குறிப்பிடுவதை தவிருங்க, ஐயாவை தவிர்த்துருங்க. அதுக்கப்புறம் மேல்முறையீட்டுக்கான காரணம் அப்படின்னு போட்டுட்டு ஒரே ஒரு சிம்பிளா எழுதுங்க. பார்வை 1இல் கண்ட எனது மனுவை தகவல் கோரி நான் விண்ணப்பித்த மனுவை பார்வையில் 2இல் கண்டவாறு பெற்றுக்கொண்ட பொது தகவல் அலுவலர் அவர்கள் 4வது தேதி வரை அப்படின்னு போட்டு இன்னைக்கு தேதியை குறிப்பிட்டுருங்க. 4வது தேதி வரை எந்த விதமான தகவலும் வழங்காமல் தகவல் அறியும் உரிமை சட்டத்துக்கு எதிராகவும் இந்திய அரசியலமைப்பு சாசனத்திற்கு எதிராகவும் இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும் செயல்பட்டு வருகிறார் அப்படின்னு போட்டு அது கீழே எழுதுங்க. இத்தகைய செயலானது பொது தகவல் அலுவலர் தான் பதவி ஏற்றுக்கொள்ளும் போது எடுத்துக்கொண்ட உறுதிமொழிக்கு எதிராக செயல்படுகிறார். அனைத்து பொது தகவல் அலுவலர்கள் அவர்களுக்கு அனைத்து பொது தகவல் அலுவலர்களுக்கும் மக்களின் வரிப்பணத்தில் அந்த தகவல் அறிவு சட்ட பயிற்சி அரசு மூலம் வழங்கப்பட்டது. இப்படி பயிற்சி பெற்று ஒரு பொறுப்பான பதவியில் அமர்ந்திருக்கும் பொது தகவல் அலுவலர் தனது பதவியை துஷ்பிரயோகம் செய்யும் வகையில் தான் எடுத்துக்கொண்ட உறுதிமொழிக்கு எதிராகவும் ஏனோ தானவென்று செயல்பட்டு தன் கடமைக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். இது அப்படியே பேரா பேராவா நீங்க எழுதிட்டே வரணும். அதுக்கடுத்து பொது இப்படி இத்தகைய தனது பணியில் மெத்தன போக்கோடு கடமையாற்ற தவறும் பொது தகவல் அலுவலருக்கு எனது வரிப்பணத்தில் சம்பளம் என்று நினைக்கும் போது மிகுந்த மன உளைச்சலையும் மனவேதனையும் அளிக்கிறது. பொதுமக்களின் வரிப்பணத்தில் சம்பளம் பெறக்கூடிய ஒரு பொது ஊழியர் தனது கடமையிலிருந்து தவறுகிறார். ஆகையால் மேல்முறையீட்டு அலுவலராகிய தாங்கள் பொது தகவல் அலுவலரிடமிருந்து அனைத்து தகவல்களையும் மறைக்காமலும் மறுக்காமலும் முழுமையாக, நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மறைக்காமலும் மறுக்காமலும் முழுமையாகவும் பெற்றுத்தர வேண்டுகிறேன். எனது மேல்முறையீட்டு மனுவை பரிசீலனை செய்து உரிய தகவலை தாங்கள் பெற்றுத்தர வேண்டிய மேல்முறையீட்டு மனுவை பரிசீலனை செய்து பொது தகவல் அலுவலரிடமிருந்து தகவலை பெற்றுத்தராத பட்சத்தில் மேல்முறையீட்டு அலுவலர் தாங்கள் மீது தகவல் ஆணையத்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 19 உட்பிரிவு 3 கீழ் பிரிவு 20 மற்றும் 21 கீழ் துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு மனு செய்ய நான் கடமைப்பட்டுள்ளவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க ஏற்கனவே மேல்முறை பொது தகவலர் நீங்க கண்காணிக்கணும். அவர் கண்காணிக்க தவறிட்டீங்க. ஆகையால் நீங்க அத்தகைய ஏற்கனவே நான் அனுப்புன மனு மீது நீங்க தகவலை பெற்றுக் கொடுங்க இலவசமாக. நீங்களும் பொது தகவல் அலுவலர் எப்படி தகவல் வழங்க மறுத்தாரோ, எந்த கடிதம் அனுப்ப மறுத்தாரோ, அதே போல நீங்களும் இந்த மேல்முறையீட்டு மனுவை கிணத்துல போட்ட கல்லு மாதிரி நீங்களும் போட்டுறாதீங்க. நீங்க நாச்சும் தயவு செய்து வேலை பாருங்க அப்படிங்கறத நம்ம மறைமுகமாக இந்த கடிதத்துல குறிப்பிடுறோம். தயவு செய்து வந்து ஒரு பொது ஊழியராகிய ஒரு பொது தகவல் அலுவலர் நம்மளுடைய வரிப்பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு நமக்கு தகவல் வழங்க மறுத்தார் அப்படின்னா உண்மையிலே நமக்கு கோபம் வரணும். ஆக கோபம் வருதுன்னு போய் அவரை போய் நேரடியாக போய் திட்டக்கூடாது. திட்டுனீங்க அப்படின்னா பொது ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தார் அப்படின்னு சொல்லி நான் பெயிலப்பிள்ள காவல் நிலையத்துல புகார் அளித்து நான் பெயிலப்பிள்ள எஃப்ஐஆர் போட்டுருவாங்க. அதனால கடிதத்துல எழுதுங்க. உங்களுடைய கோபத்தை கெட்ட வார்த்தையாகவோ இல்ல தகாத வார்த்தையாகவோ ஒருமையிலே எழுதக்கூடாது. உங்களுடைய ஆத்திரத்தை வந்து நீங்க எழுதலாம். எல்லாமே ஒரு சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் நீங்க எழுதணும். உண்மையிலேயே வந்து பல பொது தகவல் அலுவலர்கள் வந்து ஒரு மனுவை வந்து அதை சொல்லவே மேல டாப் டு பாட்டம் வரைக்கும் படிக்கிறதே இல்லை, ஏனோ தானு. இதுல விட ஒரு கொடுமை என்னன்னு பாத்தீங்கன்னா, கடிதம்னு இருக்கும், கடிதம் என்ன இருக்கும், அந்த நாள் பக்கத்துல தேதியே போடுறது இல்ல, சும்மா கையெழுத்தை போட்டு அப்படியே அனுப்புறது. ஏதோ ஒரு கிளர்க் அதை டைப் பண்ணுவாரு, இவர் அதை பார்க்காம கூட அப்படியே போடுறது. இதை விட ஒண்ணு என்னன்னா, பொது தகவல் அலுவலர் வந்து தங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய அலுவலர்கிட்ட தகவலை பெற்று தரும் போது உண்மையிலேயே நீங்க அதை வாங்கி அப்படியே அனுப்பக்கூடாது. அது உங்களுடைய வேலை இல்ல, போஸ்ட் மாஸ்டர் வேலை கிடையாது உங்களுடைய வேலை. நிறைய ஏடிஎஸ்பியா இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய பொது தகவல், அந்த மாவட்டத்தின் பொது தகவல் அலுவலர் என்ன பண்றாருன்னா காவல் நிலையத்தில் கொடுக்கக்கூடிய தகவலை வாங்கி அப்படியே பார்சல் பண்ணி நமக்கு அனுப்புறாரு. அது மிகப்பெரிய தவறு. பொது ஊழியராகிய பொது தகவல் அலுவலர் இந்த கடிதத்திற்கு அவர் கோரிய தகவல்கள் கரெக்டா கிடைக்கப்பெற்றதா? ஏன்னா தகவல் நீங்க தான் கொடுக்கணும். அப்ப கரெக்டா எல்லா தகவலும் இருக்கா? இவர் மறுத்திருக்காருன்னா மறுத்ததுக்கான காரணம் சரியா அப்படின்னு சொல்லி நீங்க பரிசீலனை செஞ்சு அந்த தகவல்கள் அனைத்தும் கிடைக்கப்பெற்றதான்னு சொல்லி தான் அனுப்பணும். ஏன்னா நீங்க வாங்கி அனுப்புறீங்க, ஆணையத்துக்கு வந்து உங்களுக்கு கீழே ஒருத்தர் அனுப்பியிருப்பார்ல, இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ அனுப்பிறார், அவர் வரமாட்டாரு ஆணையத்துக்கு விசாரணைக்கு. பொது தகவல் அலுவலர் நீங்க தான் மாட்டிக்கிருவீங்க. இப்ப பொது தகவல் அலுவலர்னு சொல்லி பஞ்சாயத்து கிளர்க் அனுப்புவாங்க, அதை வாங்கி ஒரு பொது தகவல் அலுவலர் அனுப்புவாரு, டெப்டி பிடிஓ. அப்ப அந்த பஞ்சாயத்து கிளர்க் வரமாட்டாரு, அந்த டெப்டி பிடிஓ பொது தகவல் அலுவலர் தான் நீங்க ஆணையத்துக்கு வருவீங்க விசாரணைக்கு. சரியாக வந்து விசாரணைக்கு வந்து ஆஜராகி நல்லா ஒரு வாதம் செய்யக்கூடிய நபரா இருந்தா அன்னைக்கு ரொம்ப நீங்க மன உளைச்சலுக்கு ஆளாயிருவீங்க பொது தகவல் அலுவலர். ஆனா 90% ஆணையர்கள் வந்து பொது தகவலருக்கு சப்போர்ட் பண்றதுனாலதான் அனைத்து பொது தகவல் அலுவலரும் தகவல் வழங்க மறுக்கிறீங்க, மெத்தன போக்குல செயல்படுறீங்க. இது மிகப்பெரிய ஒரு இந்த சட்டத்திற்கு, தகவல் சட்டத்திற்கே நீங்க எதிராக செயல்படுறீங்க. இது ஆணையர்கள் வந்து கண்டிக்கணும். ஆணையர்கள் கண்டிக்க தவறுறாங்க, கண்டிக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா ஒரு அரசு ஊழியர் அரசு ஊழியருக்கு சப்போர்ட் பண்றாங்க, அரசு ஊழியரை காப்பாற்றத்தான் பாக்குறாங்க. அதனால நீங்க மேல்முறையீட்டு மனுவை இந்த மாதிரி எழுதி அனுப்புங்க. இன்னும் அடுத்து இந்த மூன்றாம் நபர் தகவல், தனிநபர் தகவல், ஒரு பதிலை பட்சமாக வழங்கக்கூடிய தகவல்கள், பாதி வழங்கி வழங்காமல் இருக்கக்கூடிய தகவல்களுக்கு எப்படி மேல்முறையீடு செய்யணும்னு அடுத்த காணொலியில நம்ம பார்க்கலாம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.